கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 89ஆம் சங்கீதம் 33ஆம் வசனம். என் கிருபையை அவனை விட்டு விலக்காமலும் என் உண்மையில் பிசங்காமலும் இருப்பேன் என்று சங்கீதக்காரனாகிய ஏத்தான் கர்த்தரை குறித்து எழுதுவதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கிருபையிலே ஐஸ்வர்யம் உள்ள தேவன். அவர் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு ஒரு நாளும் விலக்கவில்லை. முந்தைய வசனத்திலே வாசித்தபடி, அவர்கள் அக்கிரமத்தை வாதைகளினாலும் தண்டிப்பேன், ஆனாலும் என் கிருபையை அவனை விட்டு விலக்காமலும் என்று எழுதுகிறார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம், அக்கிரமத்தின் நிமித்தம் தேவன் நம்மை தண்டித்தாலும் நம்மை மன்னித்து அவருடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமல் இருக்கிறார். அவர் பாராட்டுகிற கிருபையை, நன்மையை நாம் சுதந்திரிக்க வேண்டுமென்றால் தேவன் வெறுக்கிற அநேக காரியங்களை விட்டு நாம் விலக வேண்டும். அப்பொழுதுதான் கிருபையும் நன்மையும் நம்மை தொடருகிறதாகவே இருக்கிறது. அவர் உண்மையிலே பிசங்காத தேவன். 2 தீமோத்தேயு 2:13 நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அந்த உண்மையுள்ள தேவன் நம்மிடத்திலே உண்மையை எதிர்பார்க்கிறார். தேவன் வெறுக்கிற காரியங்களை நாம் விட்டு விலக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று சொல்லுகிறார். மாறுபாடான சந்ததியை விட்டு விலகுங்கள் என்று சொல்லுகிறார். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்தவர்களை விட்டு விலகுங்கள் என்று சொல்லுகிறார். எரேமியா 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, உம்மை விட்டு விலகுகிற யாவரும் வெட்கப்படுவார்கள் என்றும், கர்த்தரை விட்டு விலகி போனவர்களுடைய பெயர் புழுதியில் எழுதப்படும் என்றும் அங்கு வாசிக்கிறோம். நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட வேண்டுமென்றால் இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தரை விட்டு நாம் விலகி போகாதபடி நாம் கிருபையை சார்ந்து கொள்ளுகிறவர்களாய், கிருபையை பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் நமக்கு பாராட்டுகிற கிருபையை நாம் ஒரு நாளும் விருதாவாக்கி விடாதபடிக்கு நாம் கிருபையின் ஐஸ்வர்யத்தை சுதந்திரிக்க வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட அநேக காரியங்களை விட்டு நாம் விலக வேண்டும். வேதாகமத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, ஆபிரகாம் லோத்தை விட்டு பிரிந்து போன பின்புதான் தேவன் அவனோடு கூட பேசினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆபிரகாமை விட்டு ஆகார் பிரிந்து போன பின்புதான் ஆகாரை தேவன் நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காரியங்களை, இப்படிப்பட்டவர்களை விட்டு நாம் விலகும் பொழுதுதான் தேவ கிருபை நம்மை தொடர்ந்து கொண்டு இருக்கிறதாக இருக்கிறது, நம்மை விட்டு விலகாமல் இருக்கிறது. யோனாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது மகாநகரமாகிய நினிவேக்கு தேவன் போச் சொல்லுகிறார். அவன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்சீசுக்கு போனதினாலே அவனோடு கூட பயணம் செய்த அனைவரும் அங்கு பாதிக்கப்படுகிறார்கள். அங்கு ஒரு பெரிய கொந்தளிப்பு உண்டாகிறது. என்ன செய்வதென்று தெரியாமல் தன் கப்பலிலிருந்த சரக்குகளை எல்லாம் சமுத்திரத்திலே எரிந்து விடுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் விட்டு விலகாதவர்களை நம்மோடு கூட நாம் பயணிப்போமானால், விட்டு விலக வேண்டிய காரியங்களை நாம் விட்டு விலகாவிட்டால் நமக்கு தேவையான அநேக காரியங்களை நாம் இழக்க வேண்டியதாய் வரும். இப்பொழுது இங்கு 10ஆம் வசனத்திலே ஜனங்கள் கண்டுகொள்ளுகிறார்கள், இவன் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று விலகி வந்தவன் என்று சொல்லி. ஆகவே கரை சேர்வதற்கு வேகமாக தண்டு வலிக்கிறார்கள், பலி செலுத்துகிறார்கள், பொருத்தனை செலுத்துகிறார்கள். ஆனால் அந்த யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்ட பின்புதான் சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நம்மை விட்டு விலக்க வேண்டிய காரியங்களை, விலக வேண்டிய நபர்களை விட்டு நாம் விலகும் பொழுதுதான் தேவ கிருபை நம்மை விட்டு விலகாமல் நம்மை தொடர்ந்து கொண்டு இருக்கிறதாகவே இருக்கும். தெய்வ சித்தத்திற்கு நாம் விலகி எந்த காரியத்தை நாம் செய்வோமானால் அது நமக்கு தடையாகத்தான் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே அது நமக்கு குறைவை தான் கொண்டு வரும். ஆகவே தேவ கிருபையை நாம் பற்றி கொண்டு தேவன் வெறுக்கிற காரியங்களை நம்மை விட்டு விலக்கி நாம் வாழ்வோமானால் தேவ கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறதாய், தேவ கிருபை நம்மை தொடர்ந்து நம்மை வழிநடத்துகிறதாக நம்மோடு கூட வருகிறது. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமை விட்டு விலகுவார்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுதும் எங்களிடத்திலே காணப்படுகிற பொல்லாங்காய் காணப்படுகிற எல்லாவற்றையும் எங்களை விட்டு நீர் விலக்குவீராக. உமக்கு பயப்படுகிற பயத்தை தாங்க, தேவ சித்தத்தை தேவ சத்தத்தை அறிந்து நாங்கள் உமக்குள் வாழ உம்முடைய கிருபையை பற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.